Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க தார் சாலை முகப்பிலே அமைந்துள்ள மொத்தம் பத்து ஏக்கர் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மண் வளம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மண் கலந்த மாதிரி இருக்கும். செம்மண் மணல் மிக்சிங்கில் இருக்க மாதிரி இருக்கும். மண் வளம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து மரங்கள், அதாவது தேக்கு மரம், மற்றபடி தென்னை மரம் போன்ற மரங்கள் வளர்த்துறதுக்கு, தோப்பு அமைக்கிறதுக்கு அருமையான இடம். நல்லா ரோடு பேஸில், தார் ரோடு பேஸில் இருக்குங்க. தார் ரோடு பேஸில் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு டு நானூறு அடி அகலம் வரலாங்க. அது மாதிரி கிழக்கு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி அகல பாதை வசதி கொடுத்துருக்காங்க. நல்லா கார்னராக அமைஞ்சிருக்குங்க. டபுள் சைடு பாதை வசதியோடு நீட்டாக அமைஞ்சிருக்கு. மொத்தம் பத்து ஏக்கர் இதில் இருக்குங்க, விற்பனையில் இருக்குது. குறைந்த விலையில் உங்களுக்கு கிடைக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டங்க. அதாவது துறையூர் டு திருச்சி போகிற மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது புலிவலம் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. Thuraiyur to Trichy main road. Main ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸு. இதில் வந்து பஸ்ஸு மினி, அதாவது டவுன் பஸ் போகிறதா சொல்லியிருக்காங்க. பஸ் வசதி இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர்லேயே வீடுகள் நிறையா இருக்குங்க. அந்த பகுதியில் நீட்டாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். வாங்கி அழகாக ஃபென்சிங் போட்டு சூப்பரான ஒரு தோட்டம் வேணால் அமைச்சிக்கலாங்க. இதில் வந்து போரோ ஃப்ரீ சர்வீஸோ மற்ற எதுவுமே கிடையாது. நம்ம தாங்க ஏற்பாடு செய்துக்கணும். அது மாதிரி இடம் பார்த்திங்கன்னா ஒரே சமமாக நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு மேடும் பள்ளம் அதெல்லாம் ஒன்றும் பெரிய அளவில் எதுவுமே கிடையாது. ஒரே சமதள பூமிங்க. அருமையாக ஃபென்சிங் போட்டு சூப்பராக நீங்கள் தோப்பு எது வேணாலும் அமைச்சிக்கலாங்க. அந்த மாதிரி நல்ல ரோடு பேஸில் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்லேயே லேண்ட் இருக்குது. அதனால் அதில் வந்து ஒரு பத்து ஏக்கர் ஒம்பது ஏக்கர் அளவுக்கு இருக்குது. தேவைப்பட்டால் அதுவும் கூட உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாங்கிக்கலாம். இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இடம் வந்து திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி இடங்கள், அதாவது பண்ணை நிலங்கள், தோட்டம் போன்ற அனைத்துமே நம்மகிட்ட நிறைய இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர், முந்நூறு ஏக்கர் அந்த மாதிரி ஏக்கர் கணக்கில் எத்தனை ஏக்கர் வேணும்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். நான் அது மாதிரி நஞ்சை இருக்குது, புஞ்சை நிலங்களும் இருக்குது. இது வந்து புஞ்சையில் வருங்க. ஏன்னா தண்ணி வசதி கிடையாது, அதனால் புஞ்சையில் இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு போர்வெல் ஒன்று போட்டிருக்காங்க. நம்ம இன்னும் சர்வீஸ் வாங்கலைங்க. தேவைப்பட்டால் நம்ம ஒரு சர்வீஸ் வாங்கிட்டு அழகாக ஒரு சூப்பரான தோட்டம் வேணால் இதில் அமைச்சிக்கலாங்க. மண் வளம்லாம் சூப்பராகவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக்குவரத்துக்கும் பிரச்சனை இல்லைங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம், ரெண்டரை மூணு கிலோமீட்டர் தொலைவு தாங்க வரும். அது மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டீட்டெயில்ஸு தெளிவாக கொடுத்துருப்போம், பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி லேண்டு வாங்கணும் இருப்போம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவ்வப்போது அடிக்கடி காண்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரியான இடங்கள் பார்த்து சிறப்பாக முடிச்சுக்கலாங்க. பாருங்கள், ஒரே சமமாக இருக்கும். இந்த லேண்டு மட்டும் எம்டியாக இருக்கும். பக்கத்தில் உள்ள எல்லாமே சோளப்பயிர் இந்த மாதிரி வச்சு மற்றபடி மரங்களும் வச்சுருக்காங்க அருகில்லாம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா அழகான ஒரு தோப்பு கூட அமைச்சிருக்காங்க. அதில் வந்து போர்வெல் இது மாதிரி லேண்டு வாங்கி அவங்க போர் போட்டு தென்னங்கன்றுகள்லாம் வச்சு நல்லா அழகாக வந்துகிட்ருக்கு. அது மாதிரி நம்ம சூப்பரான தோட்டம் எது வேணாலும் இதில் அமைச்சிக்கலாங்க. பாருங்கள், இதனுடைய விலை நிலவரம் பாக்கி எல்லா டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு என்னுடைய காண்டாக்ட் நம்பரும் அதிலே கொடுக்குறேன், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி நான் வீடியோ போட்டேன்னா என்கிட்ட மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள், டைரெக்டாக என்கிட்டயே பேசுங்க. நீங்கள் அதை விட்டுட்டு வேறு மீடியேட்டருக்கு அமுச்சு விட்டு அவங்க எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இது மாதிரி அவர் அமுச்சு விட்டு எங்கே இருக்குன்னு கேட்க சொன்னாங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அதனால் நான் வீடியோ போட்டோம்னா எங்களை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.